இடையில் கொரோனா இது போன்ற சூழலெல்லாம் தாண்டி அவர் இந்த திரைப்படத்தை மிக சிறப்பாக எடுத்து முடித்திருக்கிறார். கடலூர் மாவட்டத்திலிருந்து ஒரு சிறந்த ஒரு இயக்குநராக வருங்காலங்களில் நிச்சயம் ஒரு இடத்தை பிடிப்பார் என்பதில் ஐயமில்லை. மேலும் இந்த திரைப்படம் மிக ஒரு ஆக்ஷன் படமாகவும் எல்லோருக்கும் பிடித்த ஒரு படமாகவும் இருக்கும். மேலும் இந்த திரைப்படத்தில் நடித்த சத்யா மற்றும் இசையமைப்பாளர், பாடலாசிரியர், ஒளிப்பதிவாளர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடைய எனது கடலூர் மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துகிறேன். நன்றி.
அவர்களை தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக திரு ராஜா புருஷோத்தமன் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
இந்த விழாவில் பங்கு பெறும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். தம்பி ராஜா வந்து என்னோட உதவி இயக்குனர். நான் வந்து எண்பத்து நைன்டி ஃபைவ் நைன்டி ஃபைவ்ல ஒரு படம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அசிஸ்டண்ட்டாக வந்து ஒர்க் பண்ணாப்புல. ஸ்பாட்டில் வந்து ராஜா வந்து அப்படி ஒர்க் பண்ணுவாப்புல. இருந்தால் எனக்கு வேற யாருமே தேவையில்லை, ஒருத்தர் இருந்தாலே போதும். ஒரு சவுண்டு விட்டா அப்படியே ஏதாவது பிரச்சனைனா எங்கள் ராஜா அப்படின்னா போதும், ஒரு சவுண்டு விட்டோன்னா எல்லாம் ஃபைனல் கடகடன்னு சூட்டு போயிட்டே இருக்கும். அப்போ உமா வச்சு ஒரு படம் பண்ணிட்டு இருந்தோம். அந்த படம் பாதியில் நின்றுச்சு. அது ரொம்ப நல்லா வந்துச்சு அந்த படம். அதுக்கப்புறம் தம்பி உடையான்னு ஒரு படம் பண்ணேன். ராஜா பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நான் அப்பயே சொன்னேன், நீ மிக பெருசாக வருவப்பா, இந்த மாதிரி சின்னதாக ப்ராஜெக்ட் பண்ணாத, பெரிய பெரிய இயக்குநர்கள்ட்ட வேலை பார்த்துருக்காப்புல, ஒரு நல்ல ப்ராஜெக்ட் பண்ணு, நடிகர்களை தேடி போன்னு சொன்னேன். இல்லை நான் பண்ணுறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராமர்னு ஒரு படம் பண்ணாப்புல. கடுமையாக கஷ்டப்பட்டு பண்ணாப்புல. அதே மாதிரி ரெண்டாவது முறையாகவும் இந்த படத்துல கடுமையாக கஷ்டப்பட்டு பண்றாப்புல. என்னதான் இருந்தாலும் கடுகு சிரித்தாலும் காரம் போகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவருக்குள்ள ஒரு பெரிய வெறியும் ஒரு உழைப்பும் இருக்கு. அது நிச்சயமா ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. அவர்களை தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக நடிகர் ராஜசிம்கான் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு வரவேற்கின்றோம்.
வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டைரக்டர் ஆதிராஜா அவர்கள் வந்து எனக்கு என்னுடைய ரெண்டாவது படம், அவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு ராமர் படத்தில். அப்போ நான் யாருனே தெரியாத அந்த அளவுக்கு ரொம்ப க்ரௌடில் தான் நான் வந்திருந்தேன். கம்பெனி ஆர்டிஸ்டாக தான் இன்ட்ரோ ஆனேன். சும்மா சைடில் தான் இன்ட்ரோ ஆயிருந்தேன். அப்போ எனக்கு ஒரு ராமரில் வந்து கொஞ்சம் சொல்லிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் பயணத்துக்கு அப்புறம் இப்போ அவர் படம் பண்ணியிருக்காரு. என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சார், நீங்கள் வெற்றி அடையணும், மேலே மேலே படம் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் மிகப்பெரிய இடத்துக்கு வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். வந்து என்னையும் ஒரு ஆளாக மதித்து எனக்கு பத்திரிக்கை கொடுத்து என்னை கூப்பிட்டாங்க.
பொய் சொல்ல தெரியாதுல்ல, அதனால அந்த விசுவாசத்துக்காக நான் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு. பார்த்தேன், ட்ரெய்லர் பார்த்தேன், பாட்டு பார்த்தேன், ஓகே நல்லா இருக்கு. இன்னும் சூப்பராக பெட்டராக பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது, வெளியிலேருந்து என்ன வேணால் பேசிடலாம். இருந்தாலும் அவங்க பண்ண போட்ட எஃபர்ட்டுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும்னு நான் கடவுளை கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, ப்ரெஸ் பீப்புள்ஸ் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
வழங்குவதற்காக விநியோகஸ்தர்கள் சங்க பொருளாளர் திரு தருண்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கலைப்புலி சார் சார்பாக அவங்க டீம்ல இருந்து ஜெயிச்சிட்டேன். இப்போ நாங்கள் நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம். நிறைய சின்ன சின்ன படங்கள் எவனும் எடுத்துட்டு இன்ன வரைக்கும் பண்ணுறது இல்லை. ஆனால் நாங்கள் நேற்று முந்தா நேற்று சார் கூட மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணிட்டு சின்ன படங்கள் எதுவுமே ரிலீஸ் பண்ணாமல் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் அதை முயற்சி எடுத்துட்டு நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம். எந்த தேட்டருக்கும் பேசணும்னா நாங்கள் எங்கள் சங்கம் மூலியமாக பேசுவோம். சார் கலைப்புலி சார் பேசுவார். போஸ்டரு, பேனரு என்ன என்ன ஸ்டார்ட் டு எண்டு என்ன பண்ணணுமோ எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம். ஆனால் படம் வெளியில் வரணும், அதுதான் எங்களோட நோக்கம். Thank you.
Thank you so much sir. அவர்களை தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக பாடலாசிரியர் கவிஞர் திரு இளைய கம்பன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். வருண் ஸ்டுடியோ நிறுவனம் தயாரித்திருக்கின்ற என் அன்பு தம்பி ஆதிராஜா அவர்களின் இயக்கத்தில் என் உடன்பிறவா பாச தம்பி சார்லஸ் மெல்வின் அவர்களின் இசையில் உருவாகி இருக்கின்ற இந்த காளியாட்டம் திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவில் உங்களை சந்திப்பதில் இளையகம்பன் பெருமை கொள்கிறேன். பத்திரிகை துறை நண்பர்களே, ஆன்றோர் சான்றோர் பெருமக்களே, இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற கலை உலக சிற்பிகளே, அன்பு தலைவர் ஜாக்வார் தங்கம் அவர்கள் இருக்கிறார். நான் இளம் வயதில் பார்த்து வியந்த இயக்குனர் கலைப்புலி சேகரன் அவர்கள் இருக்கிறார். உளவாளி, ஜமீன் கோட்டை, அற்புதமான திரை சிற்பி அவர். அதை போலவே ஒரு அற்புதமான ஒரு உறுதிமொழியை இந்த மன்றத்தில் நம் தருண்குமார் சார் அவர்கள் வடித்திருக்கிறார், விதைத்திருக்கிறார். ராஜா சார் இயக்குனர். இப்படி பெருமை கொள்ளத்தக்க பெருமகன்கள் எல்லாம் இந்த மன்றத்தில் வீற்றிருக்கிறார்கள்.
இந்த மன்றத்தில் பல நூறு பாடல்களை எழுதிய நான் பல நூறு முறை இந்த மன்றத்தில் பேசியிருக்கின்றேன். ஆனால் என் அன்பு தம்பி ஆதிராஜா அவர்களுக்காகவும் சார்லஸ் மெல்வின் அவர்களுக்காகவும் இந்த மன்றத்தில் நான் நிற்கிறேன் என்கிற பொழுது நான் பெருமைப்படுகிறேன். இசைஞானி தொடங்கி இசை புயல் ரகுமான் வரை நான் எழுதாத இசையமைப்பாளர்கள் இல்லை. எதை எதற்காக அதை நான் இந்த மன்றத்தில் குறிப்பிடுகிறேன் என்றால், வருங்கால இளைஞர்களிடம், தலைமுறைகளிடம் அற்புதமான ஆற்றல் இருக்கிறது, திறமை இருக்கிறது. அதன் உருவமாகத்தான் என் அன்பு தம்பி ஆதிராஜா அவர்களையும் சார்லஸ் மெல்வின் அவர்களையும் நான் காண்கிறேன். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இந்த படத்தை என் அன்பு தம்பி ஆதிராஜா இயக்கியிருக்கிறார். முன்னமே பத்து ஆண்டுகளுக்கு முன் என்று நான் கருதுகிறேன். ராமர் என்கின்ற ஒரு படம், அந்த வெற்றி படத்தில் அனைத்து பாடல்களையும் இளையகம்பன் தான் எழுதியிருந்தான். அதற்கு பிறகு நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஆதிராஜா அவர்களின் கடும் உழைப்பால் இந்த காளியாட்டம் இந்த மன்றத்திற்கு வந்திருக்கிறது. இதிலும் நான் ஒரு பாடலை எழுதுகிற வாய்ப்பை நான் பெற்றேன். என் அன்பு தம்பி சார்லஸ் மெல்வின் அற்புதமான அந்த மெல்லிசை மெட்டை வழங்கியிருக்கிறார். நீங்கள் அதை திரைப்படத்தில் காணுகிற வாய்ப்பை பெறுவீர்கள். நான் எழுதிய பாடலை என் தம்பி ஆதிராஜா அவர்களும் மெல்வின் அவர்களும் முழு விடியலை காண வேண்டும் என்பதற்காக இந்த பாடலில் இந்த மெட்டில் நான் எழுதிய முதல் பல்லவியே, முதல் முறை என் வானிலே முழு விடியலை பார்க்கிறேன் என்றுதான் அந்த பல்லவி தொடங்கும். ஏனென்றால் இந்த படத்திலிருந்து தம்பி ஆதிராஜா அவர்களுக்கு முழு விடியல் ஒன்று காத்திருக்கிறது, அது நிகழப்போகிறது என்று நான் கருதுகிறேன். அதன் வடிவமாகத்தான் இந்த அற்புதமான படத்தின் முன்னோட்டத்தை நான் காண்கிறேன். என்னை போல இந்த படத்தில் இரண்டு பாடல்களை எழுதிய என் அன்பு தம்பிகள் ஆனந்த், இன்னொரு பேர் என்னப்பா, பரணிதரன், இந்த அருமை தம்பிகள் இருவருக்கும் மூத்த கவிஞன் என்கின்ற முறையில் நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். உங்கள் ஆதரவில், உங்கள் வரவேற்பில், உங்கள் அரவணைப்பில் இந்த படம் காளியாட்டம் காவிய ஆட்டமாக நிகழ்த்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு இன்னும் பல படங்கள் என் தம்பி ஆதிராஜா செய்வார். சார்லஸ் மெல்வின் அவர்களுக்கு இன்னும் நான் நிரம்ப எழுதுவேன். வாழ்க வாழ்க தமிழ், வளர்க நற்றமிழ் நாடு. வணக்கம்.
நன்றி சார். அவர்களை தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக பாடலாசிரியர் கவிஞர் திரு பரணிதரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் வந்திருக்கும் கலை உலக நண்பர்களுக்கும் முதற்கல் என் வணக்கம். இது என்னுடைய முதல் மேடை. இந்த வாய்ப்பை தந்த எனது அன்பு அண்ணன் திரு ஆதிராஜா அவர்களுக்கு நான் என்ன எவ்விதமான முறையில் நன்றி சொல்வேன் என்று எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை. அதேபோல் அண்ணன் இசையமைப்பாளருக்கும் என் தாய் தந்தருக்கும் அனைவருக்கும் மிகுந்த நன்றி. வந்திருக்குமா படம் நல்லா வரணும், உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கணும், நல்ல முறையில் அண்ணன் நிறையா படம் எடுக்கணும், அண்ணன் இசையமைக்கணும், அதில் எனக்கு பாடுற பாட்டு எழுதுகிற வாய்ப்பு கிடைக்கணுன்ட்டு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றியும் வாழ்த்துக்களும் சார் உங்களுக்கு. அவர்களை தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக எழுத்தாளர், கதாசிரியர், முன்னாள் செயலாளர் பி ஆர் ஓ யூனியன் திரு பெரு துளசி பழனிவேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
எங்கள் கலை குடும்பத்தை சேர்ந்த அனைவர்களுக்கும், பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவர்களுக்கும், இங்கே வந்திருக்கும் பெரியவர்களுக்கும் என் மனமார்ந்த பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காளியாட்டம் படம் எனது நண்பர் ஆதிராஜா அவர்கள் மிக அளவுக்கு அதிகமாக ஒரு மனிதன் எந்த அளவுக்குலாம் கஷ்டப்படக்கூடாதோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த மேடையில் என்னை வந்து நிற்க வச்சதுக்கு அவருக்கு ம மறுபடியும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது எங் எங்கள் குடும்பத்தின் படம் இசையமைப்பாளர் மெல்வின் அவர்கள் மிக சிறப்பாக இசையமைச்சு என்ன இந்த ரெண்டாவது அந்த ஐட்டம் சாங்கில் நீ பண்ணி தான் ஆகணும், அவருடைய புடிவாதம் தான் இந்த சாங்கை நான் இப்போ பண்ணது. அவருக்கு நான் நன்றி தெரிவித்து கொள்கிறேன். இந்த படம் நல்லா வரணும். அது மீடியாவில் இருக்கிறவங்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் இங்கே இருக்கிற பெரிய எங்கள் கலை குடும்பத்தை சேர்ந்த அனை அனை அனைத்து பெரிய மனிதர்களுக்கும் அவங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக கொடுத்து எங்களை மேலும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு எங்களை நான் கொண்டு போகிறதுக்கு நான் கேட்டு கேட்டுக்கிறேன் அவங்கள்ட்ட பணிவா. எனக்கு அதிகமாக பேச தெரியாது. எல்லாருக்கும் நன்றி. படம் வெற்றி அடையணும். இதே மாதிரி இவங்களோட ஒரு வெள்ளி விழாவிலையும் ஒரு வெற்றி விழாவிலையும் நாங்கள் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். எல்லாம் அந்த பாட்டில் கையில் இருக்குது. நன்றி, வணக்கம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் ப்ரொடியூசர், டைரக்டர் அவங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு வந்து இது எட்டாவது படம்.
ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ராமர் படம் பண்ணோம். அதுவும் வந்து பெரிய ஒரு கதை தான். ப்ரொடியூசரு டைரக்டருக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்து அதுலேயும் வந்து இவரை வந்து ஒரு இன்டர்வியூ கூட நாங்கள் எது எந்த டிவிலையும் எதுலையுமே கொடுக்கல. அதுவும் அப்படியே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இது ரொம்ப பயங்கரமாக கஷ்டப்பட்டு இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். இதில் என்னன்னா கடலூரில் இருக்கிறவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இங்கே வந்து டெக்னீஷியன்ஸ் எல்லாமே சென்னை. இப்போ படம் முடிஞ்சுது, டப்பிங் வருது. வந்ததுக்கப்புறம் டப்பிங்கு பாதி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதே கேரக்டர் வந்து பேசணும். ஃபோன் பண்ணால் எனக்கு சென்னையில் ஒரு வேலை இருக்குது, அப்போ வரும்போது டப்பிங் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இதெல்லாம் வந்து பெரிய க கஷ்டம். நாங்கள் வந்து ஸ்டுடியோவில் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். இவர் சத்யா வந்து நம்ம ஃப்ரெண்டு தான், எல்லாருமே ஃப்ரெண்டு தான். இந்த டீம்ல எல்லாருமே ஃப்ரெண்டு தான் எனக்கு, எல்லாருமே ஃப்ரெண்டு தான். இந்த இந்த படத்துல வந்து நாலு சாங் பண்ணியிருக்கோம். அண்ணன் இளையகம்பன் அண்ணன் வந்து எனக்கு நீண்ட கால நண்பர், அண்ணன் எல்லாமே. என்னோட ஆல்பம் எல்லாமே அவர் தான் எழுதுவார். நான் பேசிக்கலி கீபோர்ட் பிளேயர். எல்லா மியூசிக் டைரக்டருக்கிட்டும் நான் ப்ளே பண்ணியிருக்கேன். சத்யா வந்து என்னோட நெருங்கிய நண்பர். சாங் பண்ணியாச்சு. இந்த நீங்கள் பார்த்த அந்த சாங்கு, செகண்ட் சாங்கு. இதுக்கு அந்த சாங் பண்ணுறதுக்கு முன்னால் என்னன்னா ஃபுல்லாகவே அவர் தான் டான்ஸ் ஆடணும்னு வந்து எங்களுக்குள்ள சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் அங்கே போயிட்டு குழந்தைங்க எப்படி பண்ணோம், நான் ஆடியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டருக்கு தான் தெரியும். என்ன தெரியும்னா இந்த கதையில இந்த ஹீரோ வந்து எப்போ வந்தா அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் சும்மா ஜாலியாக பேசுறேன், ஓகே, நான் யதார்த்தமா பேசுறேன். ஓகே, சினிமான்றது அது டைரக்டர் தான் ஃபுல்லாவே. அவங்க ஒரு லாஜிக் வச்சிருப்பாங்க. ஓகே, சரி, இதுக்கு மேலே அதெல்லாம் பேச வேணாம். ஓகே ஓகே, படம் நல்லா வந்திருக்கு. First copy ready. இந்த எல்லாருமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து உள்ள எல்லா மீடியா பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே வந்து சிறப்பாக எழுதும் மாதிரி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த படம் வெற்றி அடைய எல்லா வல்ல இறைவனையும் வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அமைப்பாளருக்கு அவர்களை தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக செயற்குழு உறுப்பினர், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் பிலிம் சேம்பர் தலைவர் பி ஆர் ஓ யூனியன் திரு என் விஜயமுரளி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, இணையதள நண்பர்களே, புகைப்பட கலைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். பொதுவாக ஒரு படம் எடுத்து இந்த மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷன் வர்ற வரைக்கும் நிறைய போராட்டங்கள் தான். படத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய போராட்டம் இருக்கும். பெரிய படங்களுக்கு வேற மாதிரி இருக்கும், சின்ன படங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். ஆனாலும் போராட்டம் போராட்டம் தான். இந்த படத்தோட கேமராமேன் சுரேஷ்குமார் அவர்களுக்கு கலைப்புலி ஜி சேகரன் அவர்களை சால்வை அணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த காளியாட்டம் படத்துக்கு ஆடியோ ரிலீஸ்க்கு வருகை தந்துள்ள நம்ம கில்டு தலைவர் ஜாக்குவா தங்கம் அவர்களையும், சமீபத்தில் நடைபெற்ற சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட திரைப்பட விநியோக சங்க செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நம்ம கலைப்புலி சேகரன் அவர்களுக்கு கைத்தட்டி பாராட்டு தெரிவிப்போம். அதே மாதிரி அந்த சங்கத்தோட பொருளாளர் தருண்குமார் அவர்கள் இப்போ செலக்ட் ஆகி வந்திருக்கிறாரு. அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய ஃபைனான்சியர், உத்தம் சந்தன் பேர், உத்தம் சந்தன் பேர். அவரோட வாரிசு தான் அவர். சினிமாவில் வாரிசுகளுக்கு எப்பயுமே தடை இருக்காது, ஏன்னா தொழிலை கற்றுக்கிட்டு வர்றதுனால. அதே மாதிரி இளைய கம்பன், இவரோட பாட்டெல்லாம் நிறைய ஹிட்டாக இருக்கு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம நடித்த படத்துக்கோ இல்லை ஒர்க் பண்ண படத்துக்கோ வரமாட்டாங்க. அந்த விதத்தில் எந்த படம் கூப்பிட்டாலும் அவர் ஒர்க் பண்ண படம் படம் இல்லை ஒர்க் பண்ணாத படம் வந்தாலும் வர இளைய கம்பனுக்கு நம்ம ஒரு கைத்தட்டல் பாராட்டு தெரிவிச்சுக்குவோம். அதே மாதிரி இயக்குனர் ராஜா மகேஷ், அதாவது அவரும் நிறையா படம் பண்ணியிருக்கிறாரு. இப்போ வந்திருக்கிறாருன்னா இந்த படத்து மேலேயும் சினிமா மேலேயும் இருக்கிற ஒரு இதில் வந்திருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்குவோம். அதே மாதிரி எங்கள் யூனியனோட முன்னாள் செயலாளர் பெரு துளசி பழனிவேல் அவர்களுக்கு நீங்கள் கைத்தட்ட மாட்டீங்க, இருந்தாலும் கைத்தட்டுங்கன்னு சொல்கிறேன். இந்த இப்போ நம்ம படம் இந்த காளியாட்டம் பார்த்தோம் இல்லையா, ஒரு சிவன் பாட்டு வந்து ஒரு ரொம்ப உருக்கமாக இருந்தது. இந்த மியூசிக் டைரக்டர் இருக்கார் இல்லையா, சார்லஸ் மெல்வின், அவர் படத்தில் பேர்லேயே பார்த்தீங்கன்னா வின்னுங்கிறத வச்சிருக்கிறாரு. அதனால சக்ஸஸ் ஆயிடுவார் அவர். ஏன்னா அவர் பேரை சொல்லும் போதெல்லாம் நீங்கள் கை தட்டினீங்க, அதனால உங்களுக்கு முதல்ல நம்ம உங்களுக்கு நீங்களே கை தட்டிக்கிங்க. ஸோ அந்த பாட்டு எழுதின தரணி குமார் நினைக்கிறேன், பரணிக்குமார் பரணிக்குமார் வந்து பரணிதரன் பரணிதரன் வந்து இதான் ஃபர்ஸ்ட் படம்னு சொல்லி சொன்னார். அவரை கண்டுபிடிச்சு பாட்டு எழுத வச்ச முதல்ல மியூசிக் டைரக்டர் தான் நம்ம நன்றி சொல்லணும். நல்ல பிரமாதமாக எழுதியிருக்கிறாரு. ஒரு சிவபக்தர்கள்லாம் உண்மையிலே அந்த பாட்டை பார்த்து ரொம்ப இதாவாங்க. இவங்களை பயன்படுத்தின முதல்ல டைரக்டருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். யார்கிட்ட எந்த வேலையை கொடுக்கணும்னு சொல்லி பண்ணியிருக்கிறாங்கன்னா ஆதிராஜனுக்கு தான் சிறப்பாக நம்ம சொல்லணும். பொதுவாக வந்து ஆடியோ ஃபங்க்ஷனில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம விநியோக சங்க செயலாளர் பொருளாளருக்கு ஒரு கோரிக்கையை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த படத்து விஷயமா பேசலாம். அதாவது வருஷத்துக்கு இரநூத்தம்பது படம் வருது ஒவ்வொரு மீட்டிங்கில் நான் சொல்கிறேன். அதில் இருபத்தஞ்சு படங்கள் மட்டும் ஆர்டிஸ்ட், டைரக்டர், பெரிய கம்பெனிகள் இருக்க படம் தான் வருது. மீதி இரநூத்தி இருபத்தஞ்சு படங்களும் தட்டு தடுமாறி திசை தெரியாமல் அலைஞ்சு பலவித போராட்டங்களுக்கு அப்புறம் தேட்டருக்கு வருது. அதில் வந்து சரியான ப்ரமோஷன் இல்லை, அது இல்லைன்னு தேட்டருக்காரன்ட்ட வாங்குறது ரொம்ப இதாக இருக்குது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இப்போ அவரும் இப்போ கலைப்புலி சேகரும் சாதாரண ஆள் கிடையாது. அவர் பாடலாசிரியர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர், டைரக்டர், கதாசிரியர், வசனகர்த்தா, திரைக்கதை ஆசிரியர், டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு டி ராஜேந்தருக்கு அப்புறம் பல அவதாரம் எடுத்திருக்கிறார் கலைப்புலி சேகர். அவர் அவர் வந்து இப்போ சினிமாவை நேசிக்கிற ஒரு கொஞ்சம் பேர்ல அவரும் ஒருத்தர். என்ன கோரிக்கைன்னா, இந்த சிறு முதலீட்டு படங்களுக்கு வந்து இடையில சில குரூப் உள்ள சேர்ந்துக்கிட்டு படம் பண்ணி தரோம், நாங்கள் தேட்டர் போடுறோம், செய்கிறோம்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் வேற மாதிரி நடந்துட்டு இருக்கு. அதை வந்து நாங்கள் என்ன பண்றோம்னா, உங்களுக்கிட்ட சொல்கிறோம், நீங்கள் உங்கள் அசோசியேஷனில் உங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் ஒவ்வொரு அசோசியேஷன்லேயும் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க, வேலை இல்லை. இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக சிட்டி, செங்கல்பட்டு, சவுத் ஆற்காடு, நார்த் ஆற்காடு, திருச்சி, தஞ்சாவூர், அதே மாதிரி சேலம், அப்புறம் மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரின்னு ஒரு ஒம்பது டிஸ்ட்ரிபியூஷன் அசோசியேஷன் இருக்குது. நீங்கள் லீட் பண்ணி இந்த மாதிரி படங்களுக்கு அந்தந்த அசோசியேஷன் மூலமாக இந்த மாதிரி படங்களை கொடுத்து அங்கேருந்து லோக்கலில் தேட்டரில் போட்டு அதுக்காக நீங்கள் கொஞ்சம் உழைச்சி இந்த படங்களை காப்பாற்றணும்னு உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். ஏன்னா உங்கள் மெம்பருக்கும் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு படத்துக்கு ஒரு மெம்பரை கொடுங்க, நீங்கள் அவங்களுக்கு ஒரு தொழில் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா டிஸ்ட்ரிபியூஷனுங்கிற ஒரு தொழிலே நசுங்கி போச்சு. மறுபடியும் மக்கள் வந்து தேட்டருக்கு தான் வர ஆரம்பிப்பாங்க. இது நிதர்சனமான உண்மை. எவ்வளோ நாளைக்கு தான் கண்ணு கட்டு போய் ஓடிடிலையும் டிவிலையும் பார்த்துட்டு இருப்பாங்க. என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது வெளியில் வரணும், நாலு பேரை பார்க்கணும், தேட்டருக்கு போகணும், பலதரப்பட்ட மக்களை பார்க்கறது தான் என்டர்டெயின்மெண்ட்டு. ஸோ பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தா தான் படங்கள் படம் மாதிரி தெரியும், அது வருவாங்க. அதை நீங்கள் வந்து ஆரம்பிச்சு வைங்கன்னு இந்த காளியாட்டம் படம் மூலமாக உங்கள்கிட்ட கோரிக்கை வச்சிடறோம். புரிஞ்சு கை தட்டினவங்க எல்லாருக்கும் நன்றி. அடுத்ததை இந்த படத்தோட டைரக்டர் எப்பயுமே ஒரு சோகமாகவே இருக்கிறார். நேராக பார்க்கும்போது கூட கவலைப்படாதீங்க, நீங்கள் நல்லா படம் எடுத்திருக்கிறீங்க, டெஃபினட்டாக இந்த படம் உங்களுக்கு ஒரு ஒர்க் அவுட் ஆகும், நல்லா போகும். அதாவது அந்த கேரக்டராகவே வாழ்ந்துட்டு இருக்கிறான்னு தெரியல, அவரே நடி அந்த படத்தில் என்ன பார்த்தோமோ அப்படியே இருக்கிறார் இவர். நேராக பார்க்கும்போது கூட அநேகமாக படம் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் தாடி எடுப்பார்னு நினைக்கிறேன், இல்லையா?
நீங்கள் வந்து மனசை தளர விட்டுறாதீங்க. கலைப்புலி சேகர் வந்து ஒரு படத்துக்கு வந்து விளம்பரம் கொடுக்கும்போது ரெண்டு வாசகம் போடுவார், போட்டிருந்தாரு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். உங்கள் ஆசைகள் ஒரு நாள் ஈடேறும், அது பேராசையாக இல்லாதிருந்தால். உங்கள் லட்சியங்கள் ஒரு நாள் ஈடேறும், அதை நீங்கள் அலட்சியப்படுத்தாது இருந்தால்னு ஒரு வாசகம் சொன்னார். அதை வந்து இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு காரியத்தில் இறங்கின பிறகு யோசிக்கக்கூடாது. இறங்குறதுக்கு முன்னாடி நிறைய தடவை யோசிக்கலாம், இறங்கிட்டு யோசிக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான படம் பண்ணுறீங்க, டெஃபினட்டாக சக்ஸஸ் ஆகும். ஸோ இது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். ஏன்னா மியூசிக் டைரக்டர்லாம் இருக்கிறதுனால கம்போசிங்னு ஒன்று இருக்கும். அதில் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. கம்போசிங்கில் மியூசிக் டைரக்டர் உட்காந்துருப்பாரு, தபேலஸ் இருப்பார், த கிட்டார் வாசிக்கிற இருப்பாங்க, கவிஞர் உட்காந்துருப்பாங்க. மியூசிக் டைரக்டர் டியூன் போடும்போது பாட்டு எழுதுவாங்க, அந்த டியூனுக்கு தகுந்த மாதிரி பாட்டு எழுதுவாங்க. அது மாதிரி ஒரு படத்துக்கு எம் எஸ் விஸ்வநாதன், வாலி உட்காந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எழுத ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் நடிக்கிற படம் அது. அவர் வந்திருக்கிறாரு. வந்து அந்த இடத்துல பேசிட்டு இருக்கும்போது சின்ன ஒரு பிரச்சனை ஆகி போகுது வாலி சாருக்கும் எம்ஜிஆருக்கும். அப்போ என்ன சொல்றாருன்னா கோவத்தில், என் படத்தில் உன் பேரே வராது, நான் போட மாட்டேன்ட்டு எந்திரிச்சு போயிட்டாரு. அதுக்கப்புறம் எம் எஸ் விஸ்வநாதனும் என்ன இப்படி பண்ணிட்டீங்களே கவிஞரே அப்படின்னு சொன்னோன்னே, என் பேர் இல்லாமல் இந்த படமே வராதியா அப்படின்ட்டாரு ஒரு வாலி சாரு. மறுபடியும் எம்ஜிஆர் வர்றாரு. வந்தோடனே இது மாதிரி சொல்றாருன்னு சொல்லிட்டாங்க. எப்படி என் உன் பேர் இல்லாமல் இந்த படம் வரும்னாரு. படத்துல என் பேரே இல்லாமல் உங்க படமே வராது அப்படின்னாரு. மறுபடியும் சொல்லுன்னாரு. படத்தோட பேர் என்ன? உலகம் சுற்றும் வாலிபன். அந்த வாலிபன்ல என் பேர் இருக்குது, என் பேர் எடுத்துட்டு உலகம் சுற்றும் பண்ணுன்னு ஆயிரும் அப்படின்னாரு. உடனே எம்ஜிஆர் சிரிச்சுட்டாரு. ஸோ மறுபடியும் அந்த ராசி ஆகிட்டாங்க. மறுபடியும் அதுக்கப்புறம் நிறைய சூப்பர் ஹிட் பாட்டு எழுதுனாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கம்போசிங்லாம் நிறைய இருக்கும். அதே வாலி சாரு ஒரு புது டைரக்டர் கிட்ட ஒர்க் பண்ணும்போது அந்த டைரக்டர் வந்து என்ன பண்ணிட்டாரு, சாங்கு வாலி சார் எழுதி கொடுக்குறாரு. எஸ்பி வெங்கடேஷ் தான் அதுக்கு மியூசிக் டைரக்டரு. அந்த டியூனுக்கு எழுதி கொடுத்துட்டாரு. சாங்கு பார்க்குறாரு. டைரக்டரை பார்த்துட்டு, சார் நாலாவது லைனில் இந்த வார்த்தையை எடுத்துருங்க, பன்னெண்டாவது லைனில் இந்த வார்த்தை வேணாம் சார் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். அவர் எப்பயுமே வாலி சார் வந்து இந்த வெத்தலை பாக்கு ராஜாஜி புகையில போடுவார், போட்டு மென்று துப்பிட்டு வந்தார். வந்து உட்காந்துட்டு இங்க வாங்க டைரக்டர்னு உட்கார வச்சாரு. உட்கார வச்சுட்டு, நீ என்ன என்ன தமிழ் வாத்தியாரான்னு கேட்டார். எடுத்த உடனே, இந்த பாட்டு எழுதி கொடுத்துருக்கேன், நீங்க காசு தர்றீங்க, இந்த பாட்டு நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிருங்க, நான் வேற எழுதி தரேன், நூறு எழுதி தரேன், அதை விட்டுட்டு எனக்கு வார்த்தையை திருத்துறது உன் வேலை கிடையாது அப்படின்னாரு. இல்லை கவிஞரே அப்படி இப்படின்னாரு. இல்லை இல்லை, இந்த பல்லவி நல்லா இல்லை, இந்த சரணம் நல்லா இல்லை, நீங்க எழுதுனதே கதைக்கு ஒட்டலைன்னு சொல்லுங்க, நான் எழுதி தரேன் அப்படின்னாரு. அதனால அதுக்கப்புறம் இந்த படத்துல நான் பாட்டு எழுத மாட்டேன்ட்டு போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் வேற கவிஞரை வச்சு எழுதுனாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, எவ்வளவு பேரையும் கவிஞர்கள்லாம் சமாளிக்கணும் மியூசிக் டைரக்டரோட வேலை.
ஏன்னா அவர் பக்குவமாக சொல்லணும். தேவா சார்ட்ட எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு டைப்பாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். தேவா சார்லாம் அவர் ஆரம்ப பெட்டி வச்சுட்டு வாசிக்கும் போது டேரக்டர் அப்படியே அந்த கண்ணாடி வழியாக பார்ப்பாரு. அவர் கொஞ்சம் தலையாட்டினா அதில் பிக்கப் பண்ணிடுவார். இல்லைன்னா மறுபடியும் கொஞ்சம் சரி அடுத்த டீம் போகலாம், எனக்கே பிடிக்கலன்றாரு. சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அதில் நிறைய நடக்கும். இந்த மாதிரி படங்கள் வந்து காளியாட்டம் படம். ஏன்னா நான் எதுக்கு இவ்வளோ தூரம் சொல்றேன்னா, சும்மா நம்ம இதையே பேசிட்டு இருக்க வேணாம், பழைய விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காளியாட்டம் படம் மாதிரி படங்கள் வந்து ரிலீஸ் ஆகி தேட்டரில் நல்லா ஓடினாதான் இதை பார்த்துட்டு இன்னொரு புது ப்ரொடியூசர்ஸ்லாம் படம் எடுக்க வருவாங்க. ஸோ அதனால இந்த படங்களை ஓட வைக்க வேண்டியது உங்ககிட்ட தான் இருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்ட ரேட்டில் நீங்கள் பார்க்கலாம். நான் அதையும் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷனில் சேகர் சாருக்கு வைக்கிற கோரிக்கை என்னென்னா, எல்லா படத்துக்கும் ஒரே மாதிரி டிக்கெட் ரேட்டு வைக்காதீங்க. சிறு முதலீட்டு படங்களுக்குன்னு ஒரு ஷோ டைமை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ ஒரு காலையில் நூன் ஷோ அப்படின்னா இந்த இதில் வந்து சின்ன படங்கள் தான் ஒரு மென்டலி செட் ஆகிட்டாங்கன்னா அதுக்கு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிருங்க. நீங்கள் கம்மியான ரேட்டில் கூட பண்ணுங்க, நீங்கள் தப்பு கிடையாது. அதாவது பெரிய ஆர்டிஸ்ட் படம், கமர்ஷியல் ஹீரோக்கள் படங்களும் இரநூறுவா, சின்ன முதலீட்டு படங்களும் இரநூறுவான்னா பார்க்கறது கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்கும். ஸோ அந்த இதை மட்டும் நீங்கள் பேஸ் அடிமட்டத்துலேருந்து கை வச்சிங்கன்னா சின்ன படங்களை வாழ வைக்கலாங்கிறத சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் ஜாக்குவார் அண்ணன் வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஜாக்குவார் தங்க அண்ணன் வந்து எனக்கு சொல்லி அடிப்பேன்னு ஒரு படம், விவேக் சார் ஹீரோ. நான் தான் அப்போ அவரை காரெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு இருப்பேன். அப்போதுலேருந்து எனக்கு அவர் நெருங்கிய தொடர்பிலே தான் இருக்கிறேன் அவர்கிட்ட, அண்ணன்கிட்ட. அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர் ராஜசிம்மன் எனக்கு இன்னும் நெருங்கிய நண்பராக தான் இருக்கிறாரு. என்னுடைய உயிரினும் மேலான பிரகாஷ் அண்ணன். இந்த படம் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்குதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ராஜா புருஷோத்தமன் தான், வேற யாருமே கிடையாது. இந்த வெள்ளை சட்டை போட்டு உக்காந்துருக்காரு பாருங்க, அவர் தான். அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க இங்கே வரல, அவர் சாதாரணமாக ஒரு டீ கடை தான் வச்சிருக்காரு, லாரன்ஸ்னு பேர். இந்த மேடை நான் உயிரோடு இருப்பதற்கு முக்கிய காரணம் அவரும் ஒன்று. அவர் வரல, அவர் இங்கே. இந்த படம் இன்று நீண்ட தூரம் இந்த அளவுக்கு வந்து ஒரு இசை வெளியீட்டு விழா வரை வந்திருக்குன்னா அது காரணம் அவரும் ஒரு ஒருத்தவர். அதுக்கப்புறம் சேகர் அண்ணன், சேகர் அண்ணன் நான் சிறு பிள்ளையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் படங்களில், நேராக இப்போ தானே பார்க்குறவங்கள. அப்புறம் இல்லை இல்லை நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது, ஆமாம். அதுக்கப்புறம் ராஜா மகேஷ் அண்ணன், விஜய் முரளி அண்ணன், பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன் எல்லாரையும். நானும் சினிமாக்குள்ளே தூர துரசார்ட்ட ஒர்க் பண்ண முகவரி, காதல் சுவடு, தொட்டி ஜெயா, இப்படி பெரிய படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளைய கம்பன் அண்ணன் ராமர்லேருந்து தொடர்ந்து இன்னை வரையும் அவங்க கூட பணியாற்றிக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான். அதுக்கப்புறம் சத்யா, இந்த படத்தின் நாயகன். இந்த படத்தில் நடித்த அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களும் எனக்கு நிறையா உதவி பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் நான் மட்டும் தயாரிப்பாளர் கிடையாது, இந்த படத்தின் நடித்த அத்தனை நடிகர்களும் தயாரிப்பாளர் தான். ஏன்னா அவங்கள்ட்ட இருந்து பணம் வாங்கியிருக்கேன். இது உண்மையான விஷயம். இதில் வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன், எல்லாத்தையும் பணம் வாங்கியிருக்கேன், சத்யா உள்பட. நான் இந்த பணத்தை எப்படியாவது தர வேண்டும் என்று நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இது இசை வெளியீட்டு விழா. இன்றைய நாயகன் சார்லஸ் மெல்வின் தான். பொதுவாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இசை வெளியீட்டு விழான்றது ஒரு இசையமைப்பாளருக்கான ஃபங்க்ஷன் மட்டுமே. எல்லாரும் நாயகர்கள்லாம் மைக்கை பிடிச்சிக்கிறாங்க. இப்போ அது நமக்கு இந்த ஃபங்க்ஷனில் தேவையில்லை, இருந்தாலும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். தமிழ்நாட்டில் முதன்முறையாக ஒரு அட்டையில் இசையமைப்பாளரின் படத்தை போட்ட நான் மட்டும்தான். இது யாருமே இருக்க முடியாது எனக்கு தெரிஞ்செல்லாம் ரவுண்டாக போடுவாங்க, சின்னதாக போடுவாங்க. ஆனால் அப்படி நான் அப்படி போடல, முழுக்க முழுக்க ஒரு அட்டையில் இசையமைப்பாளரோட ஃபோட்டோ போட்டுருக்கேன். ஆமாம், ரொம்ப சந்தோஷம், நான் ரொம்ப சந்தோஷம். அதனால இது முழுக்க முழுக்க இசை. இன்னைக்கு வந்து இந்த படம் இந்த படம் இன்னைக்கு ஆடியோ லான்ச் நடக்குது, எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு பக்கம் பணத்துக்கு அலைஞ்சிட்டு இருக்கேன், இவர் ஒரு பக்கம் இந்த பக்கம் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அஞ்சு நாளாக ரெண்டு பேரும் தூங்கவே இல்லை. இந்த பாடல் ரெண்டாவது பாடலை பார்த்தீங்க, அந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஒரே நாள் நைட் ஷூட் பண்ணோம். ஒரே நாள் நைட் தான் ஷூட் பண்ணோம். சரியான மழை, செம மழை, ஒன்றுமே பண்ண முடியல. பணத்துக்கு ஒரு பக்கம் பல பிரச்சனை. ஏதோ இன்னைக்கு போராடி இந்த பக்கம் வந்து நின்றுட்டு இருக்கிறோம். அதுக்கு முக்கிய காரணம் சார்லஸ் மெல்வின் தான். இன்னைக்கு இங்கே இந்த இந்த ஆடியோ, இந்த சாங்கு, இந்த ட்ரைலர் எல்லாத்துக்கும் காரணம் சார்லஸ் மெல்வின் தான். அவருக்கு முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பத்திரிகையாளர்கள்லாம் எங்கள் சின்ன சின்ன படங்கள்லாம் கொஞ்சம் ஆதரித்து எங்களை கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி மேலும் எங்களை வளர்த்து விடணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்கள்கிட்டயும் வேண்டிக்கிறேன். நீங்கள் தான் என்ன கடவுள், உங்கள்கிட்டயும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ம் நன்றி.